அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை 7ஆம் நாள் பதிவு, செய்யுள் 5, செல்வத்தின் சிறப்பை சொல்லுகிற செய்யுள். கல்லிற் பிறக்கும் கதிர்மணி, காதலி சொல்லிற் பிறக்கும் உயர் மதம், மெல்லென்று அருளிற் பிறக்கும் அறநெறி எல்லாம் பொருளிற் பிறந்துவிடும். பொருள் என்ன தெரியுமா? ஒளி உள்ள உயர்ந்த மணிகளெல்லாம் மலையிலே உண்டாகும். காதலினுடைய இனிய மொழிகள் மிகுந்த களிப்பையும் சுகத்தையும் தரும். மென்மையான அருள் உள்ளம் கொண்டவர்களிடமிருந்து அருள் நெறி தோன்றும். இவை எல்லாம் இன்பமும் செல்வத்தினால் ஒருவனுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிற செய்யுள். மணிகள், ரத்தினங்கள் போன்றவையெல்லாம் கல் தான், மலையில தோணுகிறது என்று சொல்கிறார். காதலியோடைய மொழிகள் இன்பத்தை தருகிறது, கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறது, களிப்பை உண்டாக்குகிறது. மென்மையான அன்புள்ளம் கொண்டவர்களுடைய செய்கைகளினால் அறநெறிகள் உண்டாகிறது. இது எல்லாமே செல்வம் இருந்தால் கிடைத்துவிடும் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். கல்லீர் பிறக்கும் கதிர்மணி, காதலி சொல்லிற் பிறக்கும் உயர் மதம், மெல்லென்று அருளில் பிறக்கும் அறநெறி எல்லாம் பொருளில் பிறந்துவிடும். நன்றி, வணக்கம்.